ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் ஒன்று சம்பவ காண்டம். அதில் பதினைந்து திருமண பேச்சு. உலக அன்னையான உமாதேவி மெல்ல நாணப்பொலிவோடு தன் தந்தையின் அருகில் நெருங்கி வந்தாள். அப்போது சப்த ரிஷிகளாகிய ஏழு முனிவர்களும் அருந்ததியும் அந்த மலையரசன் மகளை மனதிற்குள்ளாகவே பலமுறையும் வணங்கினார்கள். நாணத்தினால் முகமெல்லாம் பொலிவுற்று விளங்கும் தன் பெண்ணை பிரியத்தோடு மடிமீது அமர்த்தி கொண்ட பர்வதராஜன் மந்தகாசம் ததும்பும் முகத்தோடு, பிரம்ம வித்துக்களான மகரிஷிகளே, இதோ இந்த பார்வதிதான் என் உயிர். என் கண்களில் கருவிழிகளும் இவளே. என் குலபூஷணமாக விளங்குபவளும் இவளே. எனக்குச் சகலமும் இவள்தான் என்று குரல் தழுதழுக்க பாச உணர்ச்சி பெருக்கோடு கூறினான். உடனே அங்கிரசு முனிவர் பெருமை வாய்ந்த இந்த பெண் ஜகத்திற்கெல்லாம் அன்னையானவள் என்று கருதி அவளை உற்று பார்த்தார். பிறகு அவர் பர்வதராஜனை நோக்கி, ராஜனே, நாங்கள் எதற்காக இங்கு வந்திருக்கின்றோம் என்பதை சொல்கிறோம், கேளுங்கள். ஒரே பொருளாகவும் உலகங்களை தோற்றுவிப்பவரும் பிரம்ம தேவர்களை படைப்பவரும் காரணங்களுக்கெல்லாம் காரணமும் அதிர்ஷ்டத்தை உற்பத்தி செய்பவரும் சிருஷ்டிப்பவர்களை சிருஷ்டிப்பவரும் பாதுகாக்கிறவர்களையும் பாதுகாப்பவரும் அழிப்பவர்களை அழிப்பவரும் இறுதியில் சகல உலகங்களையும் ஒரே வாயில் விழுங்கி விடுபவரும் பரமாத்மாவும் பரஞ்சோதியும் பரபிரம்மமும் பராத்பரமும் பவித்திரமானவர்களுக்கெல்லாம் பவித்திரமானவரும் மங்களங்களுக்கெல்லாம் மங்களமானவரும் தனக்கு ஏற்பட்ட வஸ்து எதுவும் இல்லையென்று திகழ்பவரும், தன்னைவிட சிறியதோ பெரியதோ என்று எந்த ஒரு வஸ்துவும் இல்லாதவரும், சகல சராசரங்களையும் முதன் முதலில் தோற்றுவிப்பவரும், அவற்றை பாதுகாத்து ரட்சிப்பவரும், முடிவில் அவற்றை அழிப்பவரும், ஈஸ்வரன் என்னும் உன்னதமான திருநாமத்தை பெற்றிருப்பவரும், அந்த ஈஸ்வர என்னும் ஒளியானது அணிமா முதலான அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் உட்கொண்டிருப்பதால் அந்த வார்த்தையானது வேறு ஒருவரையும் குறிப்பிடாமல் இருக்கும்படியாக விளங்குகிறவரும், நித்தியங்களுக்கெல்லாம் நித்தியமானவரும், சேதன பொருட்களுக்கெல்லாம் சேதனமானவரும், நடத்துவோர்களையெல்லாம் நடத்துபவரும், காலனுக்கு காலனும் பிறை நிலாவை விரிசடையில் சூடியிருப்பவரும் அந்த ஜகத்பிதாவான பரமசிவனுக்கு உம்முடைய அருமை குமாரியை பத்தினியாக திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். முன்பொரு தடவை மகாவிஷ்ணுவானவராக அவதாரம் எடுத்து எவருடைய திவ்யமான திருவடிகளை தேடியும் காண முடியவில்லையோ அப்படிப்பட்ட மகத்தான பரமசிவனுக்கு உம்முடைய பெண்ணை கன்னிகாதானம் செய்து கொடுக்க வேண்டும். பிதாமகரான பிரம்மதேவன் அன்ன வடிவமெடுத்து எவருடைய தலைமுடியை தேடிச் சென்றும் கண்டுபிடிக்க முடியவில்லையோ அத்தகைய சிவபெருமானுக்கு உம்முடைய பெண்ணை விவாகம் செய்து கொடுக்க வேண்டும். எவருடைய கடைக்கண் பார்வை பட்டவுடனேயே விருத்தனை வதம் செய்த தேவேந்திரன் தன் வஜ்ராயுதம் ஸ்தம்பித்து போனதைக் கண்டு அதிர்ச்சியுற்று நின்றானோ, எவரால் ஒரு துரும்பைக் கொண்ட தேவர்களின் வெற்றிக் களிப்பையும் அகம்பாவத்தையும் அடக்கி அழித்துவிட முடிந்ததோ அப்படிப்பட்ட மகாதேவனுக்கு உம்முடைய மகளை திருக்கல்யாணம் செய்து கொடுக்க வேண்டும். எவருடைய புருவத்தின் அசைவினாலேயே தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள் ஆகியவர்களிடமிருந்து லக்ஷ்மி தேவி நிலைத்து நிற்கிறாளோ, எவரை வணங்கி வழிபடுவதால் சகல ஜீவன்களும் சம்சார பயத்திலிருந்து விடுபடுகிறார்களோ அப்படிப்பட்ட மகேஸ்வரனுக்கு உலக நலத்தை முன்னிட்டு நீர் உம் மனைவியோடு சேர்ந்து உம்முடைய புத்திரியை கொடுக்க வேண்டும். இவளை மனைவியாக அடைந்த பிறகு ஈஸ்வரனுக்கு இவளிடம் ஒரு மகன் பிறப்பான்.
இந்த உலகத்திலேயே அதி அற்புத அழகு வாய்ந்தவனாகவும் மாபெரும் தோள்கள் வாய்ந்தவனாகவும் அந்தப் பிள்ளை தோன்றி கொடியவர்களான சூரன் முதலான அசுரர்களை அழித்து வெற்றி வாகை சூடப் போகிறான். ஜகத்திற்கெல்லாம் குருவாக விளங்கும் ஸ்ரீ சம்புவே உமக்கு மாப்பிள்ளையாகப் போவதால் நீர் தன்யரானீர், கிருதார்த்தராகவும் ஆனீர். நல்ல குடியில் தோன்றியவர்களில் நீரே மகத்தானவர், நீரே பூஜிக்கத் தகுந்தவர் என்றார். அப்போது முனிவர்கள் அனைவரும் ஹமகிரிராஜனை பலவாறாகவும் பாராட்டி பெருமகிழ்ச்சியில் திளைத்தார்கள். அதே சமயத்தில் முனி பத்தினிகளும் பர்வதராஜனின் மனைவிமார்களை மெச்சிப் புகழ்ந்தார்கள். அம்மனைவிகளிலே பட்டமகிஷியான மேனையை முனி பத்தினிகள் அனைவரும் பிரமாதமாகப் பாராட்டிக் கொண்டாடினார்கள். அளவு கடந்த ஆனந்தப் பெருக்கினாலே அவர்களுக்கு உடம்பெல்லாம் மெய் சிலிர்த்து மயிர் கூச்சலெடுத்து ஒளி வீசியது. பர்வதராஜனோ விழிகளில் ஆனந்த கண்ணீர் சொரிய தன் அருமை மகளைக் கட்டித் தழுவிக் கொண்டு தழதழக்கும் குரலில், முனி சிரேஷ்டர்களே! ஜகங்களுக்குத் தாயும் தாமரை மலர் போன்ற கண்களும் வாய்ந்தவளுமான இந்த அருமைக் குமாரியின் மூலமாக உங்கள் கருணையினால் நாங்கள் கிருதார்த்தனாகப் பெற்றேன். அந்தம சிரோன்மணிகளே, தங்கள் தயையினால் என்னை இப்போது காக்க வேண்டும். மகாதேவனோ பரமேஸ்வரனிடம் தெரிவித்து என் விருப்பத்தை வெகு விரைவில் நிறைவேற்றி வைக்க வேண்டும். உலகத்தில் சுப காரியங்களை நினைத்த மாத்திரத்திலேயே செய்து முடித்துவிட வேண்டும் என்று சொல்லப்படுகிறதல்லவா? அதற்குத் தகுந்தாற் போலவே நாமும் இந்த கல்யாண மகோற்சவத்தை சீக்கிரத்திலேயே நடத்தி முடித்துவிட வேண்டும் என்று கூறினான். நல்லது நல்லது, அப்படியே நடக்கட்டுமாக என்று மாமுனிவர்கள் உற்சாகமாக மொழிந்தார்கள். அப்போது அங்கிரசு முனிவர் பர்வதராஜனின் பட்ட மகிஷிகளைப் பார்த்து, அரச பத்தினிகளே, இந்த விவாக சம்பந்தத்தில் உங்கள் அனைவருக்கும் சம்மதம் தானே? ஏனெனில் குடும்பத்தினர் பெற்ற தாயின் சம்மதத்தின் மீதே பெண்களை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்றார்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.